Sindhu Bhairavi new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சிந்து சிட்டுக்கிட்ட நீ என்னை ஏமாற்றிட்டே சிட்டுன்றாங்க. நான் மேலே எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சேன், ஆனால் நீ என்னுடைய நம்பிக்கையை சுக்குநூறாக உடைச்சிட்டேன்றாங்க. என்னால் அதை தாங்கிக்க முடியலன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிரு சிந்து, ஸ்னேகா வந்து கேட்கும் போது என்னால் அதை மறக்க முடியலன்றாங்க. அதனால தான் நான் உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சுன்றாங்க. சிட்டு, நான் எந்த காரணத்தை கொண்டாட்டி உண்மையை சொல்ல மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் நீ எப்படி சொல்லுவேன்னு நினைக்கல. நான் என்ன பண்ணிட்டு சிந்துன்றாங்க. என் குடும்பத்தை ஸ்னேகா மிரட்டி வச்சுட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது என் குடும்பத்தை நான் எந்த நிலைமையில வந்து விட்டு கொடுக்கட்டு சொல்லுன்றாங்க. அப்படி என்னால் விட்டு கொடுக்க முடியல, அதனால தான் நான் அப்படி ஒரு விஷயம் செய்ய வேண்டியதை போயிடுச்சு, என்னை மன்னிச்சிடு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. எல்லாம் உங்க விஷயத்துல கரெக்டாக தான் இருக்கீங்க, இனி நான் எதுவும் பேச விரும்பல அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ சிட்டு வந்து பேசினாலுமே சிந்து சிட்டுவை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சிந்துக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு சிட்டு த தப்பாக உணர்ந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தபோது அன்னபூரணி இருந்துட்டு சிட்டு, நீ சிந்துவை இந்த மாதிரி எல்லாம் பேசணும்னு நினைக்கல அம்மா, அது வந்து போதும் நிப்பாட்டி, இனிமேல் உனக்கு இங்கே வேலை இல்லைன்ற மாதிரி சொல்லவும் பயங்கர ஷோக் ஆகுறாங்க சிட்டு. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.